அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கான ஒரு சிறப்பான ஒரு பதிவு. மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது சிறப்பாக அமையாது. இவர்களுடைய வாழ்க்கை என்பது பெண்களாலே இவருடைய வாழ்க்கை வீணாக போகும். பெண்களுடைய பேச்சை இவர்கள் கேட்டார்கள் என்றால் நிச்சயம் அது கேள்விக்குறியே. தன்னுடைய எதிர்கால பெண்களாக இருந்தால் ஆண்களுடைய பேச்சை கேட்பதைத்தான் கேட்க வேண்டும், எல்லாத்தையும் கேட்கக்கூடாது. இதுதான் விதி. இவங்க திருமணத்திற்கு மிதுன ராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருமணத்திற்கு முன்பு பரிகாரம் செய்துவிட்டு பிறகு இவர்கள் திருமணம் செய்ய வேண்டும். அப்படி செய்யலை அப்படின்னா உங்களுக்கு வந்து டிவோர்ஸ் வந்து அதிகமாக ஆகும். நாள் கடைசி வரைக்கும் ஒரு போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இவ்வளோதான் வாழ்க்கைன்னு ஒரு சகிப்புத்தன்மையோடு வாழணுமே தவிர நிம்மதியான வாழ்க்கை அமைய வாய்ப்பு இல்லை. அதிகமாக இவங்களுக்கு வந்து இரண்டு தார அமைப்பு தான். திருமணத்திற்கு முன்பு சில பரிகாரங்களும் சில ஹோமங்களும் செய்துவிட்டு இவர்கள் திருமணம் செய்யணும். மிதுனராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முதல் வாழ்க்கை துணையால் மிகப்பெரிய அவமானத்தையும் அசிங்கங்களையும் சந்திக்க நேரிடும். இவங்களுடைய இந்த பிரச்சனைக்கு முக்கிய காரணம் பெண்களாகத்தான் இருக்கணும். இந்த பெண்கள்னாலேயே இவங்களுக்கு வந்து அதிகமாக மன உளைச்சல் ஏற்படும். இவங்ககிட்ட இருந்த மிதுனராசி புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்ககிட்ட இருந்து ஒரு 10 ரூபாய் வாங்க முடியாது. அவங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் சரி, பிடிக்காமல் விட்டாலும் சரி, ஆனால் வந்து அவங்ககிட்ட வந்து எந்த ஒரு பணமோ எந்த ஒரு பொருளோ எதுவுமே வாங்க முடியாது. பேசுவதே அவர்கள் பேசுவது தான் பெரிது, அவர்கள் பேசுவது தான் ஒரு வேத வாக்கு, அவர்கள் சொல்வதைத்தான் மற்றவர்கள் கேட்க வேண்டும் என்ற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். இது பொது பலன் நான் உங்களுக்கு கொடுக்கறது. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கான அந்த குழந்தை மனசு அது மற்றவங்களுக்கு புரியாது. உங்களுக்குள்ள ஒரு குழந்தைத்தனமான ஒரு எண்ணம் இருக்கும். நீங்கள் பேசுகிறதே மற்றவங்களை சிரிக்க வைப்பீங்க, பேசுகிறதே மற்றவங்களோட ரசிக்கிறக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவங்க பேசுகிறதே ஒரு குழந்தைத்தனமாக தான் பேசுவாங்க. இப்படி அந்த புனர்பூசம் 1ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்து வரைக்கும் ஏற்படக்கூடிய சில 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் மாறுபடுமே தவிர மற்றபடி நான் கொடுக்கக்கூடிய உங்களுக்கு அந்த பதிவு நிச்சயம் 100க்கு 100 உண்மையாக இருக்கும். உங்களுடைய கூட பிறந்த சகோதரரோ அல்லது உங்கள் தகப்பனோ நல்ல ஒரு இடத்துல இருப்பாங்க. அதிகமான பேர் வந்து வந்து அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பாங்க. உங்கள் வீட்டில் சார்ந்தவங்க யாரேனும் உயர்ந்த அரசாங்க பதவியில் இருப்பாங்க.
அல்லது அரசியல்வாதிகளாக இருப்பாங்க. உங்களுடைய வீடு என்றுமே, நீங்கள் இருக்கும் வீடு என்றுமே வாஸ்து குறைபாடோடு தான் இருக்கும். நிச்சயமாக இந்த மிதுன ராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திருமணம் செய்யும் பொழுது, மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன், உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் வரன் பார்க்கும் பொழுது உங்கள் குழந்தை புனர்பூச நட்சத்திரமாக இருந்தால் திருமணத்திற்கு முன் பரிகாரம் செய்துவிட்டு திருமணத்துக்கு ஏற்பாடு செய்வது நல்லது. நீங்கள் எந்த ராசி நட்சத்திரம் நீங்கள் பார்த்து நீங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணாலும் நிச்சயம் திருமணத்திற்கு முன் சில பரிகாரங்களை நீங்கள் செய்து கொள்வது நல்லது. அதிகமாக மற்றவங்களுக்கு விட்டு கொடுக்குற ஒரு தன்மையை இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்க நீங்கள் எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா உங்கள் வாழ்க்கை கேள்விக்குறியே. உங்களுடைய நல்ல மனசை யாருமே புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதனாலேயே நிறைய குழப்பங்கள், நிறைய சண்டைகள், நிறைய சச்சரவுகள் ஏற்பட்டு கோர்ட்டு கேஸு, டாக்குமெண்ட்ஸ் பிரச்சனை இந்த மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுடைய சிந்தனைகள், அறிவுத்திறன்கள் எல்லாமே, உங்களுடைய சிந்தனைகள், அறிவுத்திறன்கள் எல்லாமே மற்றவர்களை விட ஒரு படி மேலே தான் இருக்கும். அதி புத்திசாலி, புத்திசாலி வேறு, அதி புத்திசாலி வேறு. அப்போ புத்திசாலிகிட்ட மற்றவங்க பேச முடியும், அதி புத்திசாலிகிட்ட பேச முடியுமா? அதே மாதிரி தான் நாம் அதி புத்திசாலி அப்படிங்கிறத வந்து மறந்துட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் உங்களுடைய சில கொள்கைகளை மாற்றிக்கிங்க. நன்றி, வணக்கம்.